காத்தாயி அம்மனின் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான செய்தி உங்களை அடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் பதினான்கு. ஆட்சி செய்யக்கூடிய பேறு பெறுவதற்கு இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம் பிராட்டினின் தன்னழியே. என்னுடைய பிராட்டியாகிய அம்மை அபிராமி தேவியே, உன்னை தேவர்களும் அசுரர்களும் வணங்குவார்கள். பிரம்மாவும் விஷ்ணுவும் தன்னுடைய மனத்தை ஒருமைப்படுத்தி உன்னையே தியானிக்கின்றார்கள். ஆனால் உன் மனத்தில் உன்னுடன் கட்டுண்டு வசப்படுபவர் மேலான ஆனந்த வடிவினராகிய சிவபெருமான் மட்டுமே ஆவார். எவ்வாறு ஆயினும் உன்னை வணங்கி துதிப்பவர்களுக்கு நீ எளிதில் அருள் புரிகின்றாய். உன்னுடைய கருணைதான் என்னே. ஆம், நல்ல ஆட்சி செய்ய வேண்டுமானால் இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? அதிகாரம் வேண்டும் என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அதிகாரத்தோடு ஆட்சி புரிய வேண்டுமானால் பணிவோடு உங்கள் பணிகளை செய்ய வேண்டும். அதன்படி உங்களுக்கு ஆட்சிக்கட்டில் வசமாகும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அதன்படி நம் பாவங்களும் சிந்திப்போகும். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருவடியையும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.